கண் பயிற்சி நாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய இடது காலை உங்களுடைய ஆசன வாய் பக்கம் வச்சு, வலது காலை இடது காலுக்கு வெளிப்பக்கமாக வச்சு நல்லா நேராக கழுத்து, இடுப்பு, தண்டுவடம் மூணு நேராக இருக்கிற மாதிரி உட்காரணும். இப்படி உட்கார்ந்துட்டு கை ரெண்டும் மேல் முகமாக இருக்கணும். இப்படி நேராக தலையை வச்சுட்டு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய கண்ணை மேல் நோக்கி பார்க்கணும். அதாவது கண்ணு மட்டும்தான் சுழலணுமே தவிர கண்ணு மட்டும் மேலே கீழே போகணும். எப்படி பண்ணுற அப்படின்னு பாருங்கள். இந்த படத்தில் இருக்கிற மாதிரி மேலே கீழே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். இது ஒரு 10 முறை செய்யணும். முதல்ல நேராக பார்க்கணும். நேராக பார்க்கணும். இப்போ நேராக பார்த்துட்டு பொறுமையாக உங்கள் கண்ணை மேல் நோக்கி கொண்டு போகணும். அப்புறமா கீழ் நோக்கி கொண்டு வரணும். திரும்ப தரையை பார்த்துட்டு அப்படியே மேல் நோக்கி கொண்டு போகணும். இது ஒரு சுற்று. இது போல் 10 சுற்று நாம் செய்யணும். 10வது சுற்று முடிஞ்ச உடனே பார்வையை நேராக கொண்டு வரணும். இரண்டாவது பயிற்சி, உங்களுடைய கண்ணை நீங்கள் வலது பக்கம் இடது பக்கம் இப்படி சுழற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற இந்த படத்தை பாருங்கள். இது போல் நாம் செய்யணும். நேராக பார்க்கணும். பார்த்துட்டு அப்படியே வலது பக்கமாக கண்ணை கொண்டு போகணும்.
திரும்ப இடது பக்கமாக கொண்டு போகணும். திரும்ப வலது பக்கமாக கொண்டு போகணும். இது ஒரு சுற்று. இது போல் 10 சுற்று பண்ணணும். 10வது சுற்று முடிஞ்ச உடனே பார்வையை நேராக கொண்டு வரணும். அடுத்த பயிற்சி நாம் எப்படி பண்ண போகிறோன்னா, உங்களுடைய கண் வந்து இப்படி கிராஸாக போகணும். இந்த கிராஸில் இப்படி கிராஸாக போயிட்டு வரணும். இது மாதிரி ஒரு 10 முறை பண்ணணும். இப்போ இந்த காட்டுற படத்தில் நீங்கள் பாருங்கள், இது போல் நாம் பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்து நாம் பார்க்க போகிறது நான்காவது பயிற்சி. இந்த நான்காவது பயிற்சியில் உங்களுடைய கண்ணோட சுழற்சி வந்து இந்த பக்கம் இருந்து மேல் நோக்கி இப்படி கிராஸாக போகணும். இதை ஒரு 10 முறை நாம் செய்யலாம். முதல்ல நேராக இப்படி பார்க்கணும். பார்வை நேராக இருக்கணும். இப்படி கிராஸாக மேல் நோக்கி இப்படி பார்வை கொண்டு போகணும். அப்புறம் இப்படி கீழ் நோக்கி கொண்டு போகணும். திரும்ப இப்படி மேல் நோக்கி கொண்டு போகிறோம். இது ஒரு சுற்று. இது மாதிரி 10 சுற்று பண்ணணும். 10வது சுற்று நிறைவு பெற்ற உடனே பார்வையை நேராக கொண்டு வரணும். அடுத்த பயிற்சி கடிகாரம் அந்த சுற்றுற திசையில் நாம் பண்ணணும். அப்புறமா அதுக்கு எதிர் திசையில் பண்ணணும். அதை எப்படின்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் பார்வையை கொஞ்சம் மேலே இப்படி வச்சுட்டு இடது பக்கமாக இப்படி கடிகாரத்தோட திசையில் பொறுமையாக இப்படி சுழட்டணும்.
இது மாதிரி ஒரு 10 முறை பண்ணணும். அடுத்ததாக அதுக்கு எதிர் திசையில் ஒரு 10 முறை பண்ணணும். அடுத்து தூர பார்வை, கிட்ட பார்வை, இந்த ரெண்டையும் நம்ம பார்க்க போகிறோம். தொலைவாக ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒரு 6 மீட்டர் அளவுக்கு நாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை போட்டுட்டு அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை எப்படி பார்க்கணும், அப்புறமா மூக்கை பார்க்கணும். அங்கே பார்க்கணும், தொலைவாக பார்க்கணும், மூக்கை பார்க்கணும், தொலைவாக பார்க்கணும், மூக்கை பார்க்கணும், தொலைவாக பார்க்கணும், மூக்கை பார்க்கணும். இது போல் ஒரு 10 முறை பண்ணணும்.